அவன் செய்த அருளை ரபுல் ஆலமீன் நினைவுபடுத்துகிறான். உணவு பஞ்சத்தை தீர்த்து வைத்தான். வியாபாரத்தினுடைய அந்த ஒரு பலகீனத்தை அல்லாஹ் போக்கி அதிலே பரக்கத்தை ஏற்படுத்தினான். அதே போல அந்த மக்களின் ரிசுக்கில் அல்லாஹ் முழு பொறுப்பாளியாக மாறி அவர்களுக்கு வயிறார உணவளித்தான் அப்படின்னு பொருள்படக்கூடிய இந்த வசனங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வளமான வாழ்க்கையை, நலமான வாழ்க்கையை எல்லா மூமின்களுக்கும் தர வேண்டும். படாத பாடு படுவதும் பெரிய முயற்சி செய்வதும் அர்ப்பணிப்போது அர்ப்பணிப்போடு உழைப்பதும் ஓரளவுக்கு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். அதே சமயத்தில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஓரளவு நல்ல வாழ்க்கையை இந்த உலகத்தில் ஒரு நல்ல மூமினுக்கு தந்தாலும் மறுமை நாளில் ஓரளவு என்ற அந்த இதை தாண்டி தாராளமான நல்வாழ்க்கையை அவனுக்கு தருகிறான். அதனால் உலகத்தில் படக்கூடிய கஷ்டங்களுக்காக நஷ்டங்களுக்காக பெரிதாக அலட்டி கொள்ளாமல் மறுமையினுடைய சொத்துக்களை, இபாதத்துக்களை, அமால்களை, திக்ருகளை, ஃபிக்ருகளை, திலாவத்துகளை, தான தர்மங்களை, நல்ல செயல்களை செய்வதில் முனைப்போடு இருக்க வேண்டும். மனம் சடைந்து விடக்கூடாது. ஆனாலும் சில அல்லாஹ்வின் சூறாக்கள், அபுல் ஆலமீனுடைய வார்த்தைகள் உலகத்தை சொர்க்கமாக மாற்றி தருகின்றன. நினைத்தது நடக்க வைக்கின்றன, நினைத்தது நடக்க நினைத்ததை நடக்க வைக்கின்றன, எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கின்றன, நல்ல வேலை வாய்ப்பை பெற்றுத் தருகின்றன, நல்ல ஒரு அழகான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தந்து உலகத்தின் அரங்கிலும் தலை சிறந்த ஒரு செல்வ மகனாக, செல்வ மகளாக உயர்த்துகின்றன. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூறாவைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். சூரா குரைஷ். அல்லாஹ் அக்பர். இந்த சூரா பாசிட்டிவ் என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு மறையான எதிர்மறை இல்லாமல் நல்ல ஒரு அழகான வார்த்தைகளை கொண்டு மனிதனுடைய அந்த ஒரு மனிதனுடைய நல்ல பல வார்த்தைகளை கொண்டு மனிதனுக்கு சுபசோபனம் சொல்கிறது. ஏற்கனவே அல்லாவினால் நியாமத் வழங்கப்பட்ட, செல்வ வளம் வழங்கப்பட்ட ஒரு கூட்டத்தாரை பற்றி, அவர்களுக்கு செய்த அந்த உபகாரத்தை பற்றி சொல்லக்கூடிய இந்த ஆயத்தை, இந்த சூறாவை நாமும் தொடர்ந்து ஓதி வருவோமேயானால் அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் அவர்களுக்கு செய்ததைப் போல உனக்கும் நான் செய்கிறேன் என்று மனமிறங்கி நம்முடைய விஷயத்திலும் அல்லாஹு தாலா நமக்கு உதவி செய்கிறான்.
குறைஷிகள், அந்த குறைஷிகள் அவர்கள் அரபுலகத்திலேயே தலை சிறந்தவர்களாக இருந்தார்கள். அந்த குறைஷிகள் தலை சிறந்த குடும்பமாக இருக்க போய்த்தான் அந்த குடும்பத்திலிருந்து நமது நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற மிகச்சிறந்த வழிகாட்டியை அல்லாஹு தஆலா பிறக்க வைத்தான். அந்த குறைஷிகளுக்கு அல்லாஹ் செய்த உபகாரத்தை தான் இந்த சூரா குறைஷில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லித் தருகிறான். லி ஈலாஃபி குரைஷின் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ்-ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்பஹாதல் பைத்தில்லதி. எங்கே பாருங்கள், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லி ஈலாஃபி குரைஷின் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத்தில்லதி அதாமஹும் மின் ஜூ' வ ஆமனஹும் மின் ஹௌஃப். திரும்பவும் சொல்கிறோம், லி ஈலாஃபி குரைஷின் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத்தில்லதி அத்அமஹும் மின் ஜூ' வ ஆமனஹும் மின் ஹௌஃப். திரும்பவும் சொல்கிறோம், லி ஈலாஃபி குரைஷின் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத்தில்லதி அத்அமஹும் மின் ஜூ' வ ஆமனஹும் மின் ஹௌஃப். அல்ஹம்துலில்லாஹ், குறைஷி கூட்டத்தாருக்கு அல்லாஹ் கோடை காலத்திலும் மழை காலத்திலும் அவன் செய்த அருளை ரபுல் ஆலமீன் நினைவுபடுத்துகிறான். உணவு பஞ்சத்தை தீர்த்து வைத்தான். வியாபாரத்தினுடைய அந்த ஒரு பலகீனத்தை அல்லாஹ் போக்கி அதிலே பரக்கத்தை ஏற்படுத்தினான். அதே போல அந்த மக்களின் ரிசுக்கில் அல்லாஹ் முழு பொறுப்பாளியாக மாறி அவர்களுக்கு வயிறார உணவளித்தான் அப்படின்னு பொருள்படக்கூடிய இந்த வசனங்கள். எல்லா உபகாரத்தையும் செய்த அந்த இறைவனை ஃபல் யஅபுது ரப்பஹாதிஹில் பைத்தில்லதி, இந்த புனிதமான தேவாலயத்தின் இறைவனான அல்லாவை, ரப்பை அவர்கள் வணங்கட்டும். அவன் செய்த உபகாரத்திற்கு அவன் எதிர்பார்ப்பது அவனை வணங்குவதுதான், அவனுக்கு சிரம் பணிவதுதான், அவனை தொழுவதுதான். அப்ப இந்த ஒரு அழகான ஒரு சூறாவை வெறுமென்ன ஓதுவதோடு நிறுத்திவிடக்கூடாது. அந்த ஆயத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இபாதத் என்ற வணக்க வழிபாடுகள் நிச்சயமாக இருந்தது என்று சொன்னால் அல்ஹம்துலில்லா அந்த குறைஷிகள் எப்படி வியாபாரத்தில் மிகச்சிறந்தவர்களாக உயர்ந்தார்களோ, அந்த குறைஷிகள் அரபுகள் அந்த குறைஷிகள் அரபுலகத்தில் எப்படி தனிப்பட்ட ஒரு மாணிக்கங்களாக ஜொலித்தார்களோ, அந்த குறைஷிகளுக்கு எப்படி பிஸ்னஸ் மைண்டை அல்லாஹு தாலா தாராளமாக தந்து இன்றும் குறைஷிகள் போற்றப்பட தகுந்த சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அதே போல ஒரு சிறந்த வாழ்வை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குகிறார். அல்லாஹ் எல்லாத்துக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் சொல்லுங்க. ஆக அன்பின் நெஞ்சங்களே, இந்த சூறாவை தினசரி ஏழு முறை ஓதி வர வேண்டும். ஏழு என்பது இறைவனுக்கு ரொம்ப பிடித்தமான நம்பர். ஏழு முறை இன்ஷா அல்லாஹ் ஓதி வர வேண்டும். வியாபாரத்தின் ஆரம்பமா இந்த சூறாவை ஓதி ஆரம்பிக்க வேண்டும். ஒரு சாதாரணமாக வீட்டில் உட்கார்ந்து ஒரு மசாலா பாக்கெட்டை நீங்கள் விற்றாலும் அதில் பர்க்கத்தெல்லாம் ஏற்படுத்திடுவான். மசாலா பாக்கெட்டில் இந்த சூறாவை ஏழு முறை ஓதி ஊதினீர்களேயானால் அந்த சாதா சீதாவான மசாலா பாக்கெட்டில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளோ பெரிய பரக்கத்தை கொடுத்துருவான். இன்றைக்கி நிறைய யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் சமையல் என்னது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்புமாக்குன்றது எப்படி, பூரி மசால் பண்ணுறது எப்படி, பச்சி போடுறது எப்படி, சப்பாத்தி போடுறது எப்படி, சோறாக்குறது எப்படின்னு தான் வருவாங்க. ஆனால் அதில் கொஞ்சம் ஓரளவுக்கு பாப்புலர் ஆன பிறகு வியாபாரத்தில் கையில் எடுத்து எத்தனையோ பேர் உயர்ந்து போய் நிற்கிறாங்க. அப்போ மனம் தளராம அல்லாஹு தஆலா எனக்கும் கிருப காட்டுவாண்டு செய்கின்ற தொழிலில் நேர்மையையும் நம்பிக்கையையும் உண்மையையும் அதே போல கொஞ்சம் இரக்கத்தையும் ஒருத்த மூலதனமாக வைத்து கொண்டு செயல்பட்டானே ஆனால் அல்ஹம்துலில்லா ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கை அவனுக்கு தயாராக இருக்கிறது என்பது திண்ணம், உறுதி. அதனால மனம் தளராம சூரா குறைஷை ஓதுங்கள். குறைஷிகளைப் போல குறைவில்லாமல் வாழுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துவா செய்யுங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.